ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இது நம்ம பிஸ்மி கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கருவாடு போட்டு முட்டை கொத்தி ஊற்றி இந்த மாதிரி அப்பளம்லாம் பொரித்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கவங்களாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க அண்ட் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இருக்கிறது பிஸ்மி கிச்சனில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டியில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பல்லாரி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா க அந்த கிளறி விடுங்க, நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயிலேயே. கொஞ்சம் வதங்கினதும் மஞ்சள், சீரகம், மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகுத்த பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போது தேங்காய், புளி, மிளகு, அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, தேங்காய், அதுக்கப்புறமா புளி, அது கூட கொஞ்சம் மிளகு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வடிகட்டி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி கையிலே சும்மா இப்படி வடிகட்டி அதை போடுங்க. அந்த தண்ணி தான் இது நான் ஊற்றுனது. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா வடிகட்டி ஊற்றியுமே நெரு நெரு.
இருக்கட்டும்,
சரி.
இந்த பார்த்தீங்களா, நல்லா நுரக்கூடி வந்துருச்சு, கொதி வந்துருச்சு.
இந்த மாதிரி கண்டிப்பாக வச்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மஞ்சப்பாறை கருவாடு வாங்கியிருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மஞ்சப்பாறை கருவாடு போட்டிருக்கேன். ரொம்ப மணக்கும் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த மாதிரி கருவாடெல்லாம் கொஞ்சம் ஒரு ஓரமாக இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டையை கொட்டி ஊற்ற போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பை இதோட இப்படியே கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் முட்டை கொட்டி ஊற்றினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு முட்டையாக கொட்டி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ, வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை கொட்டி ஊற்றிக்கோங்க. கருவாட்டு குழம்பு வைக்கும்போது ரொம்ப கிண்டக்கூடாது, பிறகு அந்த போட்ட கருவாடெல்லாம் கரைஞ்சிரும் குழம்புலையே. இப்போ முட்டையும் கொட்டி ஊற்றிருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக கிண்டவே கூடாது. அப்புறம் முட்டை வந்து அப்படியே குழம்போட அப்படியே ஒன்றாயிரும். இந்த மாதிரி தனியாக முட்டை வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அப்பளம், கருவாடு, முட்டை இதெல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணிடுங்க. வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.